ஆடி வந்த மேகம் மழை பொழிஞ்சா தண்ணீரு, பாடி வந்த பாவை மனம் ஒடிஞ்சா கண்ணீரு. வேதனையில் தேரோட்டம் விதி முடிஞ்சா ஊர்கோலம், வேதனையில் தேரோட்டம் விதி முடிஞ்சா ஊர்கோலம். உருகலாம் கரையலாம் நெருங்கிட ஏதிங்கு சொந்தம். விழியிலே வழிவதோ வெறும் கண்ணீரின் நீரல்ல ரத்தம். யார் துடைப்பாரோ யார் துடைப்பாரோ, உள்ளம் புண்ணானேன் ஊமை பெண்ணானேன், உள்ளம் புண்ணானேன் ஊமை பெண்ணானேன். ஆடி வந்த மேகம் மழை பொழிஞ்சா தண்ணீரு, பாடி வந்த பாவை மானமோடு.